இயேசுவில் அன்பு சகோதரிகளை, சகோதரர்களை, அன்பு பிள்ளைகளை, தேவசகாயம் மலை பங்கின் மூன்றாம் நாள் விழாவில் பங்கெடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு விழா என்றால் நமக்கெல்லாம் தெரியும், 9வது 10வது விழாதான் மிக முக்கியமான விழா என்று எண்ண தோன்றுகிறது. எனது எண்ணத்தில் ஒரு விழாவில் முக்கியமான நாள் முதல் திருவிருந்து நாள்தான். நம் பிள்ளைகள் ஒரு உயரம் உயர்ந்திருக்கிறார்கள். 24 பிள்ளைகள், 24 பிள்ளைகள் கடந்த சில மாதங்களாக பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். 6 ஆசிரியர்கள், 6 பேர் தானா? 7 பேரா? 8 பேர், 8ஆ 10ஆ? சரி, ஒரு 8 10 ஆசிரியர்கள் சில மாதங்களாக இந்த பிள்ளைகளுக்காகவே தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான ஒன்று. பிள்ளைகள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் மட்டுமல்ல, 24 குடும்பங்களும் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியமான நாள், முக்கியமான விழா. ஏன் இது முக்கியம் என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த முதல் திருவிருந்தில் என்ன நடக்கப் போகிறது? இயேசுவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் இவர்கள் விருந்தில் உணவாக ஏற்கப் போகிறார்கள். அதாவது இயேசுவின் உடலாக, இயேசு இரத்தமாக இவர்கள் உடலும் மாறப்போகிறது என்றால் இயேசுவுடைய மனநிலையை பெறுகிறார்கள், இயேசுவுடைய அறிவை பெறுகிறார்கள், இயேசுவின் ஆற்றலை பெறுகிறார்கள், இயேசுவின் பண்புகளை பெறுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இயேசுவின் திறன்களையும், ஸ்கில்ஸ் என்று சொல்வோமே, அதையும் இவர்கள் பெறுகிறார்கள் என்பது நமது எண்ணம், நமது நம்பிக்கை. மனிதனாக உயர வேண்டும். ஒரு மனிதன் எப்பொழுது மனிதன் ஆகிறான், எப்படி மனிதனாக உருவாகிறான்? திருவள்ளுவர் யார்?
நம்ம திருவள்ளுவர் தான், குறளின் வள்ளுவர் தான். அவர் ஒரு நாள் அந்த காலத்தில் ஒரு திண்ணை பள்ளிக்கு சென்றாராம். திண்ணை பள்ளி. அங்கு போய் இந்த மாணவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி என்றால், தாமரையின் உயரம் என்ன? தாமரையின் உயரம் என்ன? ஒரு மாணவர் சொன்னார் 3 அடி, இன்னொரு 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி என்று சொன்னார். ஒரே ஒரு மாணவன் எழுந்து சொன்னான், இல்லை ஐயா, தாமரையின் உயரம் நீரின் அளவு. எந்த குளத்தில் தாமரை மலர்ந்திருக்கிறதோ, எந்த நீர்நிலையில் தாமரை பூத்திருக்கிறதோ, அந்த நீரின் உயரம்தான் தாமரையின் உயரம். இந்த மாணவன் அறிவோடு பதிலளித்தான். மகிழ்ச்சி அடைந்தார் வள்ளுவர். அந்த மாணவனிடம் இன்னொரு கேள்வி கேட்டார். அப்படி என்றால் மனிதனின் உயரம் என்ன? மனிதனின் உயரம் என்ன? 3, 4, 5, 6? வள்ளுவரே பதில் சொன்னார், மனிதனின் உயரம் அவனது உள்ளத்தின் உயரமே மனிதன உயரம். உள்ளத்தின் உயர்வு, எண்ணத்தின் உயரம், சிந்தனையின் உயரம், பண்பின் உயரம், இதுதான் ஒரு மனிதனின் உயரம். அப்படி என்றால் நாம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம், எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், நமது பிள்ளைகளின் உயரம் என்ன, நம் குழந்தைகளின் உயரத்தை கூட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு மனிதனாக உயர்வது எப்படி? லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம், இயேசு காணாமல் போன அந்த ஒரு நிகழ்ச்சி, முக்கியமாக 46, 47 அந்த பகுதிக்கு வருவோம். வழக்கத்தின்படி, யூதரின் வழக்கத்தின்படி அவர்கள் எருசலேம் விழாவுக்கு செல்ல வேண்டும். விழாவுக்கு சென்றிருக்கிறார்கள். இயேசுக்கு 12 வயது. உங்க வயசு தான். உங்களெல்லாம் வயசு என்ன இப்போ? வயசு என்ன? 10, 11, 12. அதாவது நமக்கெல்லாம் திருமுழுக்கு குழந்தை பருவத்தில் வழங்கப்படுகிறது. அடுத்த கட்டம், நாம் வளர்ந்திருக்கிறோம், உயர்வு அடைந்திருக்கிறோம், ஒரு பக்குவம் அடைந்திருக்கிறோம். இந்த வயதில் இந்த முதல் திருவிருந்து வழங்கப்படுகிறது. சரிதானே? ஏன்னா ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். இயேசுக்கு 12 வயது. அந்த நிகழ்வில் திருவிழாவுக்கு சென்றிருக்கிறார். திருவிழானா பெரிய கூட்டம். எருசலேம் விழாதான் பெரிய கூட்டம், யூதர்களுக்கு ஒரு முக்கியமான விழா. இந்த பெருங்கூட்டத்தில் இயேசுவை காணவில்லை, தவறிவிட்டார்.
எனவே இந்த பெற்றோர் எண்ணியிருக்கிறார்கள், திருவிழா கூட்டத்தில் உறவினர்கள் ஊர்க்காரர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களோடு இருக்கலாம், சேர்ந்து வரலாம் என்ற எண்ணத்தில் போய்விட்டார்கள். திடீரென்றாம் எண்ணம் நாள் செல்ல செல்ல தோன்றுகிறது, பையனை காணவில்லையே. 3 நாட்கள் மீண்டு வருகிறார்கள். அங்கு கண்ட காட்சி தான் நமக்கு முக்கியம். எருசலேம் ஆலயத்தில் ஒரு புறத்தில், அதாவது எருசலேம் ஆலயத்தில் இவ்வாறு வழிபாடு மட்டும் நடப்பதில்லை. ஆலயத்தின் ஒரு புறத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் ஒரு பகுதியில் அங்குதான் ஆய்வு அரங்கங்கள் நடைபெறும். சிந்தனைக்காக அங்கு பயிற்சி வழங்கப்படும். அங்கு பெரியவர்கள் இருப்பார்கள், போதகர்கள் இருப்பார்கள், அறிஞர்கள் இருப்பார்கள். அங்கு இவ்வாறு இப்படிப்பட்ட ஆய்வு அரங்கங்கள் பயிற்சி நடந்து கொண்டே இருக்கும். இயேசு அங்கு பெற்று பார்க்கிறார்கள். இயேசு அங்கு போதகர்கள் நடுவில் இருக்கிறார். போதகர் என்றால் யார்? அறிஞர்கள், அந்த காலத்து தலைவர்கள், அந்த காலத்து அறிஞர்கள், அந்த காலத்தில் உள்ள படித்த மெச்ச உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள். இயேசு 4 விடயங்கள். இயேசு அவர்கள் போதர் நடுவிலிருந்து அவர்கள் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார், செவிமடுத்துக் கொண்டிருந்தார். ஒன்று. இவ்வாறு செவிமடுத்தல், கேட்டுக்கொண்டிருத்தல் ஒரு முக்கியமான ஒரு பண்பு இயேசுவை காண்கிறார்கள். இரண்டாவது, அதே காட்சியில் அவர் செவிமடுத்து மட்டுமல்ல, அந்த ஆய்வரங்கத்தில் அந்த பெரியவர்கள் மத்தியில் அவர்களுக்கு கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தார். இரண்டாவது கருத்து. எனவே இயேசு போதகர்கள் நடுவில், பெரியவர் நடுவில் அவர்களுக்கு செவிமடுக்கிறார், கேட்கிறார். அதோடு நின்று விடாமல் அவர்களிடமும் கேள்வி கேட்கிறார், சிந்தனைக்கு தருகின்ற கேள்வி எழுப்புகிறார். இரண்டாவது கருத்து. மூன்றாவது, இவ்வாறு கேள்வியை கேட்க கேட்க அங்கு கூடியிருந்த பெரியவர்கள், அறிஞர்கள், சிந்தனைவாதிகள், போதகர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இவரது புரிந்து கொள்கின்ற தன்மையை பார்த்து, அறிவாற்றலை பார்த்து வியந்து போகிறார்கள். அடுத்த கட்டமாக நான்காவது என்ன நடக்கிறது என்றால், இவ்வாறு அவர் அறிவோடு செவிமடுத்தார், கேள்வி கேட்டார், புரிந்து கொள்கிறார், அதன் அடிப்படையில் பதில் சொல்லுகிறார், நல்ல பதிலை தருகிறார். எனவே யார் உயர்ந்த மனிதன் என்றால், யார் பெரியவர் என்றால், பெரியவர்கள் மத்தியில், அறிஞர்கள் மத்தியில் அவர்கள் சொல்வதை கேட்கின்ற திறன் முக்கியமான திறன். இரண்டாவது திறன் என்னவென்றால் கேள்வி கேட்கின்ற ஒரு பண்பு. அது முக்கியமான ஒரு ஸ்கில், முக்கியமான ஒரு திறன். கேள்வி கேட்கின்ற ஒரு திறனை வளர்த்து இயேசுவிடம் இருந்தது. மூன்றாவது புரிந்து கொள்ளும் ஆற்றல், மூன்றாவது ஸ்கில். நான்காவது பதில் சொல்வது ஒரு முக்கியமான பண்பு. இது நான்கு பண்புகளையும் நான்கு திறன்களையும் இயேசு பெற்றிருந்தார். அதை அங்கு காண முடிகிறது. எனவே யார் மனிதன் என்றால், யார் உயர்ந்த மனிதன் என்றால், யார் அறிஞர் என்றால், யார் ஞானி என்றால், இது நான்கு பண்புகளையும் கொண்டவர்தான் பெரியவர், உயர்ந்தவர். இந்த பண்புகளை இயேசுவின் நற்செய்தி முழுவதும் பார்க்கிற போது ஆங்காங்கே கேள்வி கேட்டல், ஆங்காங்கே அறிவுபூர்வ பதில் சொல்ல, இதில் அங்காங்கே பார்க்க, அதுக்கு இன்னும் செல்ல வேண்டாம். இயேசுவை பற்றி ஏராளமான புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் இயேசு ஒரு புத்தகம் கூட எழுதவில்லை. அந்த அளவுக்கு இயேசு பற்றிய, இயேசு செய்தியை பற்றி, இயேசுவின் படிப்பினை பற்றி ஏராளமான ஏராளமான புத்தகங்கள், ஆய்வுகள் இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, ஒரு கேள்வி கேட்டு பார்க்கலாம். நம்ம பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும்? செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், வசதியோடு வாழ வேண்டும். இப்படிதான் ஆசைப்படுகிறோம். என் பிள்ளை சம்பாதிச்சு நான் சந்தோஷம் வாழ வேண்டும், இதுதான் நம்முடைய ஆசை. இப்படி ஒரு ஆசையா? இல்லை, என் பிள்ளை ஊரார் மத்தியில் சிறந்து விளங்க வேண்டும், மாபெரும் சபைதனில் மதிப்பும் மரியாதையும் பெற வேண்டும், அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும், புத்திசாலி இருக்க வேண்டும், பெரிய மத்தியில் அறிஞராக வேண்டும், பெரிய அதிகாரியாக வேண்டும், பெரிய அறிஞராக வேண்டும் என்று எண்ணுகிறோமா? எப்படி ஆக வேண்டும் ஆசைப்படுகிறோம்? செல்வ செழிப்போடு நல்லா சாப்பிட்டுட்டு உறங்கணும், வசதியோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமா? இல்லை, மாபெரும் சபைதனில் என் மகன் என் மகள் உயர்ந்த அந்தஸ்து பெற வேண்டும், பலராம் பாராட்டப்படுகின்ற அறிவுஜீவியாக, புத்திசாலியாக, பெருமைக்கு மனிதனாக உயர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா? இது நம்முடைய ஆசை. அப்படியே பெற்றோர் வருகிறோம். இப்படி நம் பிள்ளைகள் வளர வேண்டும் என்றால், உயர வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்ட பெற்றோராய் இருக்க வேண்டும்? ஒரு அறிஞர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வின்னா, உங்க பிள்ளைக்கு கணக்கு பாடம் வரல, கணக்கோடு பிணக்கு வரல, அதே நேரத்தில் உங்கள் பிள்ளை டென்னிஸ் விளையாடுவதில் நல்ல ஸ்கில்லோட நல்ல திறனோடு விளையாடுகிறான்னு வைத்துக்கொள்வோம். உங்கள் பிள்ளைக்கு டியூஷன் வைக்க வேண்டும், சிறப்பு பயிற்சி வைக்க வேண்டும். இது சிறப்பு பயிற்சியை டியூஷனை கணக்கில் வைப்பீங்களா, டென்னிஸில் வைப்பீங்களா?
கேள்வி புரிஞ்சதா? உங்கள் பிள்ளைக்கு கணக்கு பாட வரல, ஆனால் டென்னிஸ் விளையாடு புத்திசாலியாக விளையாடுகிறான். டியூஷன் வைக்கணும், சிற பயிற்சி வைக்கணும். கணக்கில் டியூஷன் வைப்பீங்களா, டென்னிஸ் டியூஷன் வைப்பீங்களா? எதுக்கு வைப்பீங்க? கணக்குக்கா? அவர் என்ன சொல்லுவார்னா, கணக்குக்கு டியூஷன் தேவையில்லை, அந்த பையனுக்கு தேவை சிறப்பு பயிற்சி, கணக்கில் அல்ல, டென்னிஸ். அப்போதான் அவன் என்ன எப்படி ஆவான்? புத்திசாலி ஆவான், சிறந்த மனிதன் ஆவான், பெரிய வீரனாக மாறுவான். பெற்றோர்களுக்கு இன்னொரு சிந்தனை, இன்னொரு கருத்து, ஒரு நிகழ்ச்சி. ஜாக்கி சான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலக புகழ்பெற்ற ஒரு மாமனிதர், ஒரு தற்காப்பு கலை நிபுணர், திரைப்பட நடிகர், ப்ரொடியூசர். அவர் இப்பொழுது வயது 70. நம்ம எல்லாம் பார்த்திருப்போம் அவருடைய சண்டை காட்சிகளை, படக்காட்சியை பார்த்திருப்போம். 2024 டிசம்பரில் அவர் சொல்கிறார், அவர் சொத்து மதிப்பு $400 மில்லியன். எவ்வளவு? $400 மில்லியன். ஒரு மில்லியன்னா எவ்வளவு? 10 லட்சம் வச்சுவிடுவோம். அப்போ 400 பெருக்கல் 10, 400 மில்லியன் என்றால் 1 மில்லியன் 10 லட்சம் என்று வைத்துக்கொண்டால் எத்தனை கோடி சொத்து அவர் இருக்கிறது. இத்தனை ஆயிரம் சொத்துகளையும் அவர் என்ன செய்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், இவ்வளவு சொத்துகளையும் நான் என் மகனுக்கு கொடுக்க போவது இல்லை, என் பிள்ளையை கொடுக்க போவதில்லை. ஏனென்றால் இத்தனை சொத்துகளையும் நான் ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்க போகிறேன், இல்லாதவர்களுக்கு கொடுக்க போகிறேன். கொடுத்துவிட்டு என் பிள்ளைக்கு இந்த சொத்து எதையும் கொடுக்க போவதில்லை. ஏனென்றால் அவனுக்கு நான் படிப்பை வழங்கியிருக்கிறேன், கல்வி வழங்கியிருக்கிறேன், பண்பை வழங்கியிருக்கிறேன். எனவே அவன் உழைத்து சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். புரிஞ்சுதா? இதான் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய பணி. நம்ம என்ன செய்கிறோம்? சொத்தை சம்பாதிக்கிறோம், அதை சம்பாதிக்கிறோம், அதை வாங்குகிறோம், இதை வாங்க, எதுக்காக வேண்டி? என் பிள்ளைக்காக வேண்டி. அவன் அவன் அப்படி இப்படியே வளர்ந்து கொண்டே இருக்க. ஒரு நாள் நாம் என்ஜாய் பண்ண போவதில்லை. பிள்ளை நல்லா இருக்கும், பிள்ளை இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கிறோம். இந்த நேரத்தில் அன்பார்ந்தவர்களே, நாம் பிள்ளைகளும் பெற்றோரும் என்ன செய்யலாம்? நாம் பிள்ளைகளை விழாக்களுக்கு அழைத்து செல்கிறோம், விருந்துகளுக்கு அழைத்து செல்கிறோம், திரைப்படம் பார்க்க அழைத்து செல்கிறோம், டூர் அழைத்து செல்கிறோம், திருப்பயணம் அழைத்து செல்கிறோம். எண்ணி பார்ப்போம், என்னைக்காவது நம் பிள்ளைகளை புத்தக கண்காட்சிக்கு கூட்டி போனீங்களா?
கூட்டி போனீங்களா? இல்லை. நம்முடைய மாவட்டங்களில், நாம் வாழ பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல சிந்தனை தருகின்ற ஆய்வு அரங்குகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒருவேளை அரசியல் ஆய்வரங்களாக இருக்கலாம், பெரிய அறிஞர்கள் வந்து பேசக்கூடிய தளங்களாக இருக்கலாம். கூட்டி போயிருக்கிறோமா? கூட்டி போயிருக்கோமா? மாவட்டத்தில், நாட்டில் பல்வேறு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டு நிலைமை பற்றி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே அதை கூட்டி போயிருக்கிறோமா? போயிருக்கிறோமா? இல்லை. அப்படி என்றால் நம் பிள்ளைகள் எப்பொழுது உயர்ந்த மனிதர்கள் ஆகப் போகிறார்கள்.